பழனியில் கார்கில்போர் வெற்றி விழா ஆண்டு தேசிய முன்னாள் ராணுவத்தினர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் வீரவணக்கம். 1999ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானத்திற்கும் நடந்த கார்கில் போரில் நாட்டில் ஒரு பகுதியை கைப்பற்ற நினைத்த பாகிஸ்தான் ராணுவத்தினர் 4000 பேரை அழித்து நம் நாட்டுக்காக போரிட்டு வீர மரணம் அடைந்த 527 இந்திய ராணுவ வீரர்களுக்கு வெள்ளி விழா ஆண்டு நினைவு தினமான இன்று தேசிய முன்னாள் ராணுவத்தினர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பழனியில் உள்ள அலுவலகத்தில் ராணுவ வீரர்களின் திருவுருவப் படத்திற்கு வீர வணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக பழனி தாலுகா அலுவலகத்திலிருந்து முன்னாள் ராணுவ வீரர்களின் சங்க அலுவலகம் வரை முன்னாள் ராணுவத்தினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் ஊர்வலமாக வந்தனர்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி பாரத்.
ஆ ரைட். அப்படியே வந்துருங்க வந்துருங்க. ஆ நீங்கள் சும்மா ஒரு தடவை போடுங்க போதும். ஆ.